அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்த பரம்பொருள் நம் இறைவன். அந்த இறைவனை அறிந்து கொள்ள, உணர்ந்து கொள்ள, அனுபவித்து பார்க்க இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இறைவார்த்தை திருப்பாடல் அறுபத்தி ஒன்பது. இந்த திருப்பாடலில் வருகிற பல்லவி இவ்வாறாக வருகிறது. ஏழைகளின் விண்ணப்பத்திற்கு ஆண்டவர் செவி சாய்க்கிறார். ஏழைகளின் விண்ணப்பத்திற்கு, அவர்களது மன்றாட்டுகளுக்கு இறைவன் செவி சாய்ப்பவராக இருக்கிறார் என்று மிக அருமையான பல்லவியை நாம் சொல்லியிருக்கிறோம். ஆம் அன்பார்ந்தவர்களே, இறைவன் ஏழைகள் பால் அதீத அக்கறையும் அன்பும் கொண்டவராக இருக்கிறார். ஒருபோதும் அவர்களை புறக்கணிக்காதவர்களாகவும் இருக்கிறார். அதனால தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், எளிய மனத்தோர் பேறு பெற்றோர், என விண்ணரசு அவர்களுக்குரியதாக இருக்கிறது. அந்த எளிய மனம், ஏழை தன்மை, இவை அனைத்தையும் ஆண்டவர் அங்கீகரிப்பவராகவே இருந்திருக்கிறார் என்பதை நாம் விவிலியத்திலே நிறைய இடங்களிலே பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட அந்த எளிய மக்கள் எவ்வாறாக இருப்பார்கள் என்றால், அவர்கள் இறைவனை மாத்திரமே நம்பி இருப்பவர்களாக இருப்பார்கள். தன்னை அல்ல, பிறரை அல்ல, இறைவன் தான் எங்களுக்கு முக்கியம், இறைவன் தான் எங்களுக்கு அடைக்கலம், அவர்தான் எங்களுக்கு உதவ வேண்டும், வேறு யாரும் எங்களுக்கு இல்லை என்கிற நிலைப்பாட்டோடு இருப்பார்களே, அவர்கள் மீது இறைவன் இன்னும் அதிகமாக அன்பும் அக்கறையும் கொண்டிருக்கிறார். ஆக இந்த திருப்பாடல் சொல்லுகிறது, எளியோர் இதை கண்டு மகிழ்ச்சி அடைவார்கள். மேலுமாக கடவுளை அவர்கள் நாடி தேடுவார்கள். வேறு யாரையும் அவர்கள் நாடி தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் யார் மீதும் அதீத அன்பும் அக்கறையும் எதிர்பார்ப்பும் வைத்திருப்பதில்லை, நம்பிக்கை வைத்திருப்பதில்லை. அவர்களது நம்பிக்கை எல்லாம் இறைவன் மாத்திரமே. ஆக இந்த திருப்பாடல் சுட்டி காட்டுவது, நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் இறைவனை மாத்திரம் சார்ந்திருப்பவர்களாக, இறைவன் மீது மாத்திரம் அதீத நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தோம் என்றால் இறைவன் நமது விண்ணப்பங்களுக்கு செவி சாய்ப்பார் என்பது உறுதி. அதில் எந்த விதமான ஐயப்பாடும் இருக்க முடியாது. காரணம், இறைவன் அவர்களை புறக்கணிப்பதில்லை. அதைத்தான் கிறிஸ்துவும் தனது வாழ்நாளிலே வாழ்ந்து காட்டியிருக்கிறார். எங்கெல்லாம் ஏழை எளியவர்கள் இருப்பார்களோ அவர்களை நாடி போயிருக்கிறார். அவர்களுக்கு உதவி என்று வருகிற போது ஓடி சென்று உதவி இருக்கிறார். கேட்காமலே உதவின பண்பு இயேசு கிறிஸ்துவுடைய பண்பாகவும் இருக்கிறது. காரணம், அவர்கள் எளியவர்கள். அவர்களுக்கு நான் தான் உதவ வேண்டும் என்ற நிலைப்பாட்டோடு உதவியது மாத்திரமல்ல, தன்னை சுற்றி இருக்கிற சீஷர்களுக்கு இப்படித்தான் செய்ய வேண்டும் என்பதையும் கற்பித்து காட்டியிருக்கிறார். ஆக அப்படிப்பட்ட கிறிஸ்துவை பின்பற்றுகிற நாம் ஒவ்வொரு நாளும் நம்மையே நாம் தாழ்த்தி கொண்டு எளிய மனதோடு இறைவனை தேடி நாடுபவர்களாக, அவரது ஆசிரியம் அருளையும் உதவியும் நாடி இருப்பவர்களாக இருந்தால் மட்டுமே போதும். அதுவே மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து கொடுக்கும். மேலுமாக இந்த திருப்பாடல் சொல்கிறது, இஸ்ராயேல் மக்களை, அதாவது பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்ட பிறகாக இறைவன் மறுபடியும் அவர்களுக்கு ஒரு வாழ்வு கொடுத்தாரே, அந்த வாழ்வை குறித்து மிக அருமையாக சுட்டி காட்டியிருக்கிறது. பாருங்கள், கடவுள் சீயோனை மீட்டருளினார், யூதாவின் நகரங்களை மீண்டும் கட்டி எழுப்பினார். அவர்கள் பிற தேசத்திலே அடிமையாக இருந்த போதும் அவர்களை அழைத்து வந்து மறுவாழ்வு கொடுத்தார் என்றெல்லாம் இந்த திருப்பாடல் சொல்லி இருக்கிறது. காரணம், அவரது பெயர் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற, என் ஆண்டவர் என் கடவுள் என்னை மீட்பார் என்ற உறுதிப்பாட்டோடு இருந்த அந்த இஸ்ராயேல் மக்களை இறைவன் ஒருபோதும் கைவிட்டு விடாமல் மறுவாழ்வு கொடுத்தார் என்றுதானே இந்த திருப்பாடல் மிக அருமையாக சுட்டி காட்டியிருக்கிறது. ஆகவே நாமும் தெரிந்து கொள்வோம், பாவத்தில் வீழ்ந்த போதும், அடிமையாக தீய பழக்கங்களுக்கு நாம் போன பிறகாகவும் நம்மை இறைவன் கண்காணித்து கொண்டே இருக்கிறார். நமக்கு மறுவாழ்வு கொடுக்க, புது வாழ்வு கொடுக்க இறைவன் வாஞ்சியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார். எப்போது நாம் மனம் திரும்ப விருப்பமாக இருக்கிறோமோ, எப்போது பழைய வாழ்க்கையிலிருந்து நான் விடுபட வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள்ளாக துளிர்விடுகிறதோ, அப்போது இறைவனது வளம் வலிமையை நாம் பார்க்க முடியும். இறைவனது வலிமையான கரம் செயல்படுவதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். ஆகவே அன்பார்ந்தவர்களே, நாமாக இருக்கட்டும், நம்மை சுற்றி இருக்கிற ஜனமாக இருக்கட்டும், நம்மை சார்ந்த ஒவ்வொருவரும் இறைவன் மீது அக்கறையும் அன்பும் கொண்டவர்களாக, குறிப்பாக நமது குடும்பத்தினர் இறைவனை சார்ந்தவர்களாக, இறைவனை நம்பி இருப்பவர்களாக, இறைவனது உதவியை தேடுபவர்களாக இருந்தால் மாத்திரமே போதும், இறைவன் பல்வேறு விதமான அதிசயங்களை அற்புதங்களை நமது வாழ்க்கையிலே நிகழ்த்தி காண்பிப்பார். அவையெல்லாம் நமக்கு நன்மை பயப்பனவாக இருக்கும். ஆகவே சிந்தித்து பார்த்து செயல்படுவோம். இந்த திருப்பாடல் சுட்டி காட்டுவது போல எளிய மக்களுக்கு இறைவன் செவி சாய்ப்பார். அவர்களது விண்ணப்பங்களை ஒருபோதும் புறக்கணிக்க மாட்டார். இறைவனை நோக்கி நமது ஜெபத்தை ஏறெடுப்போம். எங்களை எந்நாளும் காத்து பராமரிக்கிற அன்பு இறைவா, எளியோர்கள் பேறு பெற்றவர்கள், காரணம் விண்ணரசு அவர்களுக்குரியது என்று அருமையாக மொழிந்த என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு ஜெபிக்கிறோம். அவரது வார்த்தையை சொல்லி உம்மை மன்றாடுகிறோம். எங்களை கைவிடாத தெய்வமாக நீர் இருக்கிறீர் என்றும், எங்களது இன்னல்களின் போதெல்லாம் எங்களுக்கு செவிமடுப்பீர் என்றும், எங்களுக்கு தேவையான உதவி அனைத்தும் உம்மிடமிருந்தே வருகின்றன என்பதையும் நாங்கள் உறுதியாய் நம்புகிறோம். எங்களை நீர்தாமே உமது கரங்களில் வைத்து காத்தருளும். ஒவ்வொரு நாளும் உமது அன்பு பிள்ளைகளாக வாழ வளர எங்களுக்கு உதவி செய்தருளும். எங்கள் ஜெபங்கள் கேட்கிற ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.